இந்த பூண்டு தக்காளி கார சட்னி செய்கிறதுக்கு சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் உடச்ச உளுந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் முழு உளுந்து இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. உளுந்து போடும்போது சட்னி நல்லா வாசமாக இருக்கும். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். நிலக்கடலை சேர்க்கும்போது சட்னியோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நிலக்கடலை வறுபட்டுருச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிடுவோம், சின்ன சீரகம். 7-8 மிளகா வத்தல் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதையும் லேசாக வறுத்து விட்டுக்கலாம். மிளகா வத்தல் போட்டு ஒரு நிமிஷம் அளவுக்கு வறுத்து விட்டுக்கிட்டால் போதும். ஒரு 15 பூண்டு நல்லா பெரிய பூடாக இருக்கு எடுத்துருக்கேன். பூண்டு சேர்த்து லேசாக வறுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கிடுறேன். ரொம்ப புளி சேர்த்தாலும் புளிப்பாயிரும். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசு பொடிசாக, அதை சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளியில் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிடுவோம். தக்காளி நல்லா மசிஞ்சு வேகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு. இனிமேல் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறி வந்துருச்சு பாருங்கள். இது கூட எனக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 2 சின்ன வெங்காயம் பொடிசு பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிப்பு எடுத்து சட்னியில் ஊற்றிக்கலாம். அருமையான சுவையான பூண்டு தக்காளி கார சட்னி ரெடிங்க. இது இட்லி, தோசை, ஊத்தப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இன்னைக்கு இட்லி செஞ்சு வச்சுருக்கேன், அதுக்கு தான் இதை சேர்த்து சாப்பிட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இந்த சட்னியும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.